Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் முதல் திருமுறையிலிருந்து திருவலிவல திருப்பதிகம். பூவியல் புரிகுழல் என்று தொடங்கும் முதல் பாடலில் மனம் கமழும் மலர்களையும் தேன் உண்ணும் வண்டுகளையும் உடைய வளம் நிறைந்த வலிவலத்தில் உறையும் இறைவன் மலர்கள் சூடிய சுருண்ட கூந்தலையும் வில் போன்ற நுதலையும் மான் போன்ற கண்களையும் உடைய உமையம்மையோடு கூடிய திருமேனியை உடையவன் என்கிறார். எல்லோரும் அறிந்த பாடலான பிடியதன் ஒரு ஊமை என்று தொடங்கும் பாடலில் கொடையே தமக்கு அழகைத் தரும் என நினைக்கும் வள்ளல் பெருமக்கள் வாழும் வலிவலத்தில் உறையும் இறைவன் உமையம்மை பெண் யானை வடிவு கொள்ள தான் ஆண் யானையின் வடிவு கொண்டு தன் திருவடியை வணங்கும் அடியவர்களின் இடர்களை கடிய கணபதியை தோற்றுவித்து அருளினான் என்கிறார் ஞானசம்பந்தப் பெருமான். நாமும் இந்த திருப்பதிகத்தை நமது ஆசான் கலைமாமணி பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு சர்க்குருநாதன் ஓதுவார் ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
பூவியல் புரிகுழல் வரிசிலை நிகர்நுதல் ஏவியல் கணை பிணை எதிர்விழி உமையவள் மேவிய திருவுரு உடையவன் விரை மலரு மாவியல் பொழில் வலி வலமுறை இறையே. ஏ பிடியதன் நூறு உமை கொள்ள மிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே.